Chidambaram என்கிற திருத்தலத்திற்கு தென்மேற்கிலே திருநாரையூர் என்கிற ஒரு சிறிய ஊர். இந்த சிறிய ஊரில் வாழ்ந்த ஒரு சிறுவனை பற்றித்தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க போகிறோம் நம்முடைய ஆன்மீக சிந்தனை அரங்கத்தில். இந்த சிறுவனுக்கு நம்பீசன் என்று பெயர். இவன் சிறுவனாக இருந்தான் என்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவனுடைய தந்தை அந்த ஊரிலே இருந்த திருக்கோயிலில் பூஜை செய்தார் என்பது. அந்த ஊரிலே ஒரு விநாயக பெருமானுடைய திருக்கோயில். அந்த திருக்கோயிலில்தான் நம்பீசனுடைய தந்தை நாள்தோறும் பூஜைகள் செய்து வந்தார். பூஜை முறைகளில் தன்னுடைய மகனுக்கும் பரிச்சயம் இருக்க வேண்டும் என்பதற்காக மகனையும் ஒவ்வொரு நாளும் தன்னோடு அழைத்து கொண்டு போவார். தாய் நைவேத்தியத்திற்கு வேண்டியதையெல்லாம் சமைத்து கொடுப்பாள். அந்த நைவேத்திய பொருள்களை ஒரு தூக்கிலே வைத்துக்கொண்டு பூஜைக்கு வேண்டிய திரவியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு மகனையும் அழைத்து கொண்டு போவார் நம்பீசனுடைய தந்தை. நம்பீசன் போவான். கோயில் வாயிலில் உட்கார்ந்து கொண்டு, சின்ன கோயில், எனவே அந்த கோயில் வாயிலில் உட்கார்ந்து கொண்டு அப்பாவுக்கு வேண்டிய உதவிகளை செய்வான். அவனுக்கு அதற்கு பின்னர் பள்ளிக்கூடம் போக வேண்டும். அந்த ஊரிலே ஒரு வீட்டிலே இருந்த ஆசிரியர் உபாத்தியாயர் திண்ணையிலே பாடங்களை நடத்துவார். அந்த பள்ளிக்கூடத்திற்கு அவன் போய்விடுவான். இந்த பக்கத்தில் நம்பீசன் பள்ளிக்கூடத்திற்கு போன பின்னர் பூஜை திரவியங்களை எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய பாத்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நைவேத்தியத்தையும் எடுத்துக்கொண்டு அப்பா வீட்டுக்கு போவார். மதிய நேரத்தில் வந்து இந்த பிள்ளை உணவருந்துவான். அதற்கு பின்னர் மறுபடியும் பாடங்கள் படிப்பதற்கு போய்விடுவான். இப்படியே தினம்தோறும் நடந்தது. ஒரு நாள் அப்பாவுக்கு வெளியூர் போக வேண்டிய ஒரு வேலை இருந்தது. மகனை அழைத்தார். அப்பா, பூஜை தடைபடக்கூடாது, நான் இன்றைக்கு வெளியூர் போக வேண்டும், எனவே அதிகாலையில் புறப்படுகிறேன். அம்மா வழக்கம் போல உன்னிடத்தில் நைவேத்திய பொருட்களை எல்லாம் கொடுப்பாள். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நீ போய் பிள்ளையாருக்கு பூஜைகளை செய்துவிட்டு அதன் பின்னர் பள்ளிக்கூடத்திற்கு போ. அம்மாவிடத்தில் கொண்டு வந்து பாத்திரங்களை கொடுத்து விட்டு பள்ளிக்கூடத்திற்கு போ என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்.
இவனுக்கு அவ்வளவாக பூஜை மந்திரங்கள் தெரியாது என்றாலும் அப்பா செய்வதை பார்த்து பார்த்து ஓரளவுக்கு தெரியும். அம்மா நைவேத்தியம் செய்து கொடுத்தாள். தூக்கை தூக்கி கொண்டான். தண்ணீர் எடுப்பதற்காக ஒரு சின்ன கலசத்தையும் தூக்கி கொண்டான். நேரே கோவிலுக்கு போனான். பக்கத்திலே இருந்த ஒரு குளத்திலே இருந்து கலசத்தில் தண்ணீரை கொண்டு வந்து அபிஷேகம் எல்லாம் செய்தான். மலர்களை பறித்து வைத்தான். அவனுக்கு தெரிந்த ஒன்று ரெண்டு விநாயகர் பாடல்களை ஓதினான். நைவேத்தியத்தை வைத்து கற்பூர தீபாரதனை எல்லாம் காட்டி சாங்கோபாங்கமாகவே அவன் பூஜை செய்தான். பூஜை செய்துவிட்டு நைவேத்தியத்தை சாப்பிடு என்று பிள்ளையாரை பார்த்து சொன்னான். பிள்ளையார் சாப்பிடுவதாக இல்லை. அவனுக்கு சங்கடமாக இருந்தது. அவனுக்கு தெரியாது பிள்ளையார் சாப்பிட மாட்டார் என்பதெல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரியாது. நைவேத்தியத்தை அப்பா வைக்கும் போது பார்க்க கூடாது, சுவாமி சாப்பிடும்போது பார்க்க கூடாது என்று சொல்லித்தான் அவனுக்கு தெரியும். எனவே தீபாரதனை காட்டி அப்பா அப்படி மூடி அந்த நைவேத்தியத்தை சுவாமிக்கு காட்டும் போது சுவாமி சாப்பிடுகிறார் என்று அந்த பையன் நம்பிவிட்டான். அதற்கு பின்னர் அவன் பள்ளிக்கூடத்திற்கு போய்விடுவான். அப்பா அந்த நைவேத்தியத்திலே இருந்து அந்த தூக்கிலே இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுப்பார். சாப்பிட்டு விட்டு அவன் ஓடி விடுவான். தூக்கில் எவ்வளவு இருக்கிறது, விநாயக பெருமான் எவ்வளவு சாப்பிட்டார் என்றெல்லாம் அவனுக்கு தெரியாது. சாப்பிடுவார் போல் இருக்கிறது என்றுதான் அவன் நம்பி இருக்கிறான். அவனுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் பிள்ளையாரப்பா சாப்பிடு என்றான். பிள்ளையாரப்பா அப்படியே உட்கார்ந்திருந்தார். பிள்ளையாரப்பா, நான் சொல்கிறேனே சாப்பிடு, பெரிய கை வைத்திருக்கிறாயே தும்பிக்கை, எடுத்து சாப்பிடு என்றான். இந்த பிள்ளை சொல்ல சொல்ல பிள்ளையாரப்பா நகரவே இல்லை, அப்படியே உட்கார்ந்திருந்தார். அவர் பிள்ளையாரப்பா தானே. அவனுக்கு தாங்கவில்லை. நான் ஏதாவது தப்பு பண்ணிவிட்டேனா? எனக்கு பூஜை செய்ய தெரியவில்லையா? எனக்கு மந்திரமெல்லாம் அவ்வளவுதான் தெரியும். நான் சொன்னதை அப்படியே எடுத்துக்கொள் பிள்ளையாரப்பா, நீதான் தப்பு தப்பாக சொன்னால் கூட பொறுத்து கொள்வாய் என்று அப்பா சொல்லி இருக்கிறாரே, கொஞ்சம் பொறுத்து கொண்டு சாப்பிட்டு விடேன், அம்மா நன்றாகத்தான் செய்திருக்கிறாள் என்று என்னென்னவோ சொல்லி பார்த்தான். பிள்ளையாரப்பா சாப்பிடுவதாக இல்லை. எனக்கு பள்ளிக்கூடத்திற்கு வேறு போக வேண்டும், நேரமாகிறது என்று சொல்லி பார்த்தான். பிள்ளையாரப்பா எந்த பள்ளிக்கூடத்திற்கு போனார்? பள்ளிக்கூடத்திற்கு நேரமானால் அவருக்கு என்ன கவலை? அதை பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. இந்த பிள்ளையால் தாங்க முடியவில்லை. நான் ஏதோ தவறு செய்து விட்டேன், என்னுடைய பூஜையில் ஏதோ குறை இருக்கிறது என்று நினைத்த நம்பீசன் அங்கே இருந்த கல் சுவரில் தலையை மோதிக்கொண்டான்.
பிள்ளையாரப்பா, நான் தப்பு பண்ணிவிட்டேன், அப்பா வந்தால் கோபப்படுவார், தினமும் அப்பா அழகாக பூஜை செய்வார், நான் தான் சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டேன், இத்தனை நாட்கள் நான் வெளியில் வேடிக்கை பார்த்து விட்டேன் போலிருக்கிறது, எனக்கு தெரியவில்லையே, நான் அபவாதம் செய்து விட்டேன், தவறல்லவா என்று அங்கே போய் முட்டி மோதிக்கொண்டான். அதற்கு பின்னர் விநாயக பெருமானால் தாங்க முடியவில்லை. தும்பிக்கையை நீட்டி அவனை அப்படியே பிடித்தவர் ஒரு கையால் எடுத்து அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டார். நம்பீசன் கண்ணில் கண்ணீரோடும் தலையில் வலியோடும் ஆனால் மனதில் மகிழ்ச்சியோடும் பார்த்தான். அடுத்த வாய் அப்படி எடுத்தவர் ஒரு கவளத்தை எடுத்து அவனுக்கும் ஊட்டி விட்டார். ஏனென்றால் அவனுக்கும் பசிதானே. பசித்த வயிறு, இவ்வளவு நேரம் ஒன்றும் சாப்பிடாமல் இருந்தவன் சாப்பிட்டான். பிள்ளையாரப்பாவை பார்த்து கேட்டான், இதை முதலிலேயே சாப்பிட்டிருந்தால் எனக்கு பள்ளிக்கூடத்திற்கு நேரமாகி இருக்காது, நான் தாமதமாக போனால் ஆசிரியர் என்னை கடிந்து கொள்வார். விநாயக பெருமான் சொன்னார், கவலைப்படாதே, உனக்கு நானே பாடம் எடுக்கிறேன். ஆஹா, பிள்ளையாரப்பா சாப்பிட்டு விட்டார் என்கிற மகிழ்ச்சியில் மீதமிருந்த நைவேத்தியத்தை தூக்கி கொண்டு ஓடி வந்து அம்மாவிடத்தில் கொடுத்தான். சொல்பம்தான் அதில் மிச்சம் இருந்தது. பிள்ளையாரப்பா அன்றைக்கு நன்றாகவே சாப்பிட்டு விட்டார். இவனுக்கும் வேறு ஊட்டி விட்டார். வந்து அம்மாவிடத்தில் அதை கொடுத்து விட்டு பள்ளிக்கூடத்திற்கு ஓடிவிட்டான். போய் ஆசிரியரிடத்தில் சொல்லலாம் என்று போனால் ஆசிரியர் கடிந்து கொண்டார். அங்கே இருந்து அழுது கொண்டே பிள்ளையாரப்பாவிடத்தில் வந்து உட்கார்ந்தான். பிள்ளையாரே அவனுக்கு பாடங்களை, அன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் நடக்க வேண்டிய பாடங்களை சொல்லிக் கொடுத்தார். மாலை நேரம் வீட்டுக்கு வந்தான். மாலை கழிந்து இரவு வருகிற போது அப்பா வந்தார். அப்பாவிடத்தில் அம்மா அந்த பாத்திரத்தை காட்டி, இந்த பிள்ளை என்ன செய்தான் என்றே தெரியவில்லை, இன்றைக்கு கொண்டு போய் எங்கேயாவது கொட்டி விட்டானோ என்னவோ தெரியவில்லை, மிகவும் குறைவாகத்தான் நெய்வேத்தியம் வந்தது, அவனும் கூட மதியம் சாப்பாட்டுக்கு இங்கே வரவில்லை, பள்ளிக்கூடம் போகிறேன், வழக்கமாக சாப்பாட்டுக்கு வருவான் என்று பார்த்தேன், வரவில்லை, அவன் எங்கே போனானோ, மாலை நேரம்தான் திரும்பி வந்தான், கொஞ்சம் தட்டி கேளுங்கள். அப்பா வந்து என்ன என்றார். இல்லை இல்லை, இந்த மாதிரி பிள்ளையாரப்பா சாப்பிட்டார். பிள்ளையாராவது சாப்பிடுவதாவது? அப்பாவுக்கு கோபம் இருந்தாலும் இப்போது இவனை கடிந்து கொள்ள வேண்டாம் என்று விட்டுவிட்டு அடுத்த நாள் என்ன செய்கிறான் பார்க்கலாம் என்று அதே போல நைவேத்தியத்தை கொடுத்து அனுப்பினார். அடுத்த நாள் பிள்ளையாரப்பாவே இந்த பிள்ளைக்கு ஊட்டுவதை பார்த்தார். நம்பீசனாக இருந்தவன் நம்பியாண்டார் நம்பி என்று புகழ் பெற்றார். எண்ணி பாருங்கள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் அந்த தெய்வமே பாடம் சொல்லிக் கொடுக்கும் என்பதுதான் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பியின் வாழ்க்கை வரலாறு.
இந்த சிறுவன் அப்பாவின் மடியில் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஒரு நாள் ஓடி போய் தம்பி அப்பாவின் மடியில் அமர்ந்திருக்காத நேரத்தில் தான் ஏறினான். அப்பாவின் மடியில் உட்காருவதற்கு உனக்கு தகுதி இல்லை. அரசருடைய மடியில் நீ உட்கார வேண்டும் என்றால் அடுத்த ஜென்மத்திலாவது என்னுடைய மகனாக பிறந்தால் உனக்கு அந்த தகுதி என்று அடித்து விரட்டினாள். நான் அப்பாவினுடைய மடியில் உட்கார வேண்டும் என்றால் தவம் செய்தால் கிடைக்குமா என்றான். முதல் மாசம் தவம் செய்கிறான். புல், அந்த புல் கீற்றை எடுத்து ஆறு நாட்களுக்கு ஒரு முறை அவன் சாப்பிட்டான். பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரு முறை காற்றை சற்றே குடித்தான். தன்னுடைய நெஞ்சத்திலே மகாவிஷ்ணுவை வைத்து தியானித்துக் கொண்டிருக்கிறானே, வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல்.